விக்ரமாதித்தன் மறுபடியும் வேதாளத்தை தோளில் போட்டுக்கொண்டு நடக்க வேதாளம் கதை கூற ஆரம்பித்தது.
ஜிமுத் என்ற அரசருக்கு ஜிமுத் வகன் என்ற மகன் இருந்தான். மக்களுக்கு நல்லது செய்வதே ஜிமுத் வகனுக்கு பிடித்த செயல். அவர்களின் அரண்மனை தோட்டத்தில் கற்பக விருட்சம் என்ற மரம் உண்டு. அது கேட்டவற்றை கொடுக்கும்.
இந்த மரம் நாட்டின் எல்லா இடங்களிலும் தன் கிளையை பரப்பியுள்ளது. அதனால் எந்த கஷ்டமும் இல்லாமல் மக்கள் வாழ்கின்றனர்.
அரசர் தன் நாட்டை தாக்கப் போகிறார்கள் என்று கேள்விப்பட்டார்.
தந்தையே, இந்த செல்வம், நாடு எல்லாவற்றையும் துறந்து காட்டுக்கு சென்று மக்களுக்கு நன்மை புரிவோம்.
சரி மகனே, உன் எண்ணப்படியே செய்யலாம்.
காட்டில் அமைதியாக வாழ்க்கை நடத்தினார்கள் அரச குடும்பத்தினர். ஒரு நாள்
ஆ, யார் இந்த பெண்? இவ்வளவு அழகாக இருக்கின்றாள்? பெண்ணே, உன் பெயர் என்ன?
என் பெயர் மாயாவதி.
சில நாட்கள் கழித்து இருவரும் மணந்து கொண்டார்கள். ஒரு நாள் தன் மனைவியுடன் நடந்து வந்த ஜிமத் வகன்,
என்ன இது, இவ்வளவு எலும்புகள்?
அது நாகங்களின் எலும்பு. கருடன் நாகங்களை தின்றுவிட்டு எலும்புகளை போட்டுவிடும்.
மற்றொரு நாள் அதே வழியாக வந்த ஜிமத் வகன் ஒரு நாகத்தாய் தன் மகனை அழைத்து வந்தாள்.
ஏன் அழுகிறீர்கள்?
இவனை அந்த கருடனுக்கு கொடுக்க வேண்டும். இன்று என் முறை.
கவலைப்படாதீர்கள். இவனுக்கு பதில் நான் செல்கிறேன்.
கருடன் வந்து அங்கு இருந்த ஜிமத் வகனை தூக்கிச் சென்றது. பறக்கும் போது மோதிரம் கழன்று அவன் வீட்டின் அருகில் விழுந்தது.
என்ன, என் கணவனின் மோதிரம் இங்கே எப்படி வந்தது? ஆ, என் கணவனை அந்த கருடன் தூக்கி செல்கிறதே, காப்பாற்ற வேண்டும்.
கருடனை பின்தொடர்ந்து சென்றார். ஆனால் கருடன் வேகமாக பறந்து சென்று விட்டது. மலை மேல் கருடன் ஜிமத் வகனின் தோலை உரிக்க ஆரம்பித்தது. விழுங்கும் முன்,
இந்த உலகத்தில் அமைதியும் சந்தோஷமும் தழைக்கட்டும்.
இவ்வார்த்தைகளை கேட்ட கருடன் இவன் நாக இனத்தைச் சேர்ந்தவன் இல்லையே என்று எண்ணியது. அதே சமயம்
நிறுத்து! எனக்கு பதில் யாரும் இறப்பதை நான் விரும்பவில்லை. அவனை விட்டுவிட்டு என்னை எடுத்துக்கொள்.
ஆனால் ஜிமத்வகன் கருடனால் ஏற்பட்ட காயத்தால் இறந்து விட்டான். அங்கு வந்த மாயாவதி,
என் கணவன் இறந்து விட்டாரா? பார்வதி தாயே, என் கணவரை உயிர்ப்பித்து தர வேண்டும்.
பார்வதியின் அருளால் உயிர் பெற்றான் ஜிமத்வகன். இவனின் தியாகத்தை கண்ட கருடன்,
உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள்.
நீ நாக இனத்தை கொல்லுவதை நிறுத்த வேண்டும். அதனுடன் நீ கொன்றவர்களை உயிருடன் கொண்டு வர வேண்டும்.
சரி, அப்படியே ஆகட்டும்.
யாரின் தியாகம் பெரியது அரசே?
ஜிமத்வகனை விட நாக இனத்தின் சிறுவனே உயர்ந்தவன். காரணம், மனிதர்கள் தியாகம் செய்ய வேண்டும். சிறுவன் தன் மரணத்தின் பயத்தையும் மீறி ஜிமத்வகனை காப்பாற்ற வந்தானே, அவன் தான் உயர்ந்தவன்.
மிகவும் சரி, நான் போகிறேன். <laughs>
வேதாளம் பறக்க விக்ரமாதித்தன் பின்தொடர்ந்தார்.